உங்களுடைய மகள் கனகாவோட நீங்க தொடர்புல இருக்கீங்களா?
நீங்கள் யாருன்னு என்னை கேட்டால், நான் யாருன்னு நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அளவுக்கு அவ்வளோ தூரம் உங்கள் அம்மா உங்களை அறிவோடு வளர்த்துருக்கேன். நான் எவ்வளவோ சொன்னேன், உங்கள் அம்மா போய்விட்டதுனால நீ தனியாக இருக்கிறது நல்லது இல்லைம்மா. உனக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சு எனக்காக ஒரு வாரிசை உண்டு பண்ணான்னா அது நல்லாயிருக்கும். அதுக்கு நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணிக்கங்கன்னா. கனகாவுக்கு நான் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணேன். ஒரு இடத்துல இரட்டை குழந்தைன்னு சொல்கிறான், சிலது பொய் சொல்கிறான். என்னை தேவிகா மர்டர் பண்ணுற அளவுக்கு வந்தா, ஆளை விட்டு அடிக்க வச்சா.
எதனால அதெல்லாம் பண்ணாங்க உங்களை அவங்க?
இந்த சொத்துக்காகத்தான்.
சொன்னது நீதானா? சொல் சொல் சொல்.
என் காலில் விழுந்து நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா செத்து போயிடுவேன்னு அழுதா. உன் தகுதிக்கு உண்டான டைரக்டரையோ ப்ரொடியூசரையோ பார்த்து கட்டிக்கோ. நான் ஒத்துக்கலை. நான் அவகிட்டேருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக எப்போ தேவிகா கிட்டே நான் பிரிஞ்சு வந்தேனோ அன்னைக்கு அவர் என்னை கூப்பிட விட்டார். ஒரு தவறு பண்ணிட்டா. தேவிகாவும் மேசிவ் ஹார்ட் அட்டாக்கில் உயில் எழுதி வைக்கலை. அவருக்கு யாரோ தவறான பாதையை சொல்லி கொடுத்து ஒரு உயில் எழுதி களத்தூர் கண்ணம்மா.
ஓ, அதான் முதல் படம்.
என்னுடைய தலையெழுத்து மாறப்பட்டது. அப்போ தான்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நடிகை கனகாவுடைய அப்பா, சீனியர் நடிகை தேவிகா அவர்களுடைய கணவர், ஒரு இயக்குனர் அப்படின்னு பல அடையாளங்கள் உண்டு உங்களுக்கு. ஆனா இவ்வளவு வருஷமா நீங்க எங்க இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்றதா பல பேருடைய கேள்வியா இருக்கு. ஏன் இவ்வளவு அமைதியான ஒரு வாழ்க்கை, யாருக்கும் தெரியாம இருக்கீங்க?
இது என்னுடைய தலைவிதியை நான் சொல்ல வேண்டியிருக்கு. நான் டைரக்டராக முன்னுக்கு வருவேன்னு நினைத்து வந்தேன். என்னை ஒரு கதாநாயகனுக்கு கணவராக மாறிவிட்டது. அதனால் வந்த வினையால் நான் ஒதுங்கி இருக்க வேண்டியது. எங்கள் குடும்பத்தில் 50 பேர் இருக்காங்க. ஒரு நல்லவனுக்கு 100 கெட்டவங்க இருக்காங்க. அதனால் ஒரே ஒரு நல்லவர் வந்து என்னை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால் நல்லவங்களை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போதைக்கு அந்த ஒருத்தர் தான் உங்களுக்கு உதவிட்டு இருக்காரு தினசரி இந்த ஆர்பிஐல ஒர்க் பண்ற சொல்லி.
ஆமாம், அவர் குடும்பம், அவங்க அம்மா, மற்றவங்க எப்போ நான் கூப்பிடுவேன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க.
உங்களை பார்த்த உடனே எல்லாருக்கும் வர கேள்வி வந்து, உங்களுடைய மகள் கனகாவோட நீங்க தொடர்புல இருக்கீங்களா, அவங்கள எப்ப கடைசியா பேசுனீங்க, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றதுதான். அதுக்கான பதில்.
கனகாவுக்கு நான் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணேன். அவளுக்கு படிப்பறிவு கம்மி. கொடுத்த பேட்டிகள்லாம் பார்க்கும்போது 6வது வரைக்கும் படிச்சிருக்கேன்னு சொல்கிறேன்.
ஒரு இடத்துல இரட்டை குழந்தைன்னு சொல்கிறான், சிலது பொய் சொல்கிறான். நான் எவ்வளவோ சொன்னேன், உங்கள் அம்மா போய்விட்டதுனால நீ தனியாக இருக்கிறது நல்லது இல்லைம்மா, உனக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சு எனக்காக ஒரு வாரிசை உண்டு பண்ணான்னா அது நல்லாயிருக்கும், அதுக்கு நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணிக்கங்கன்னா.
இது வந்து தேவிகா அம்மா மறைஞ்சதுக்கு அப்புறமா அந்த சில வருடங்கள்ல.
ஒரு தவறு பண்ணிட்டா தேவிகாவும் மேசிவ் ஹார்ட் அட்டாக்கில் கொலாப்ஸ் ஆகிட்டான். உயில் எழுதி வைக்கலை. அவருக்கு யாரோ தவறான பாதையை சொல்லி கொடுத்து ஒரு உயில் எழுதி தேவிகா மாதிரி கையெழுத்து போட்டிருக்கா. அது யார் போட்டது எனக்கும் தெரியாது. ஆனால் முறைப்படி கையெழுத்து போட்டு 2 சாட்சிகள் இருந்திருக்கு. தேவிகா அதுக்கு முன்னால் என் மேலே கேஸ் போட்டு, இந்த வீட்டுக்கு சம்மந்தமாக கேஸ் போட்டு அந்த கேஸில் தோற்று போயிட்டா. அந்த கேஸில் நான் ஜெயிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இவளும் என் மேலே கேஸ் போட்டாள். அந்த உயில் எடுத்து பார்க்கும்போது கேஸ் போட்டதில் அந்த உயில் காப்பி எனக்கு அனுப்பிச்சிருந்தான். அதில் கையெழுத்து மாறி இருந்தது. ஹியரிங் டேட் வந்த உடனே நான் போய் தான் முன்னால் உட்காந்துருந்தேன். நான் அப்போ வந்து சபரிமலை மாலை போட்டிருந்தேன். நான் போய் முன்னால் உட்காந்து அவள் பின்னால் வந்தா. நான் தள்ளி இடம் கொடுத்தேன். நீங்கள் யாருன்னு என்னை கேட்டா.
ம்.
ஆமாம்மா, நான் யாருன்னு நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அளவுக்கு அவ்வளோ தூரம் உங்கள் அம்மா உங்களை அறிவோடு வளர்த்துருக்கேன்.
இல்ல பார்க்கவே இல்ல இடையில உங்கள எப்பவுமே.
3-4 வருஷம் வரைக்கும் இங்கே பார்த்து இருந்திருக்கா. அந்த ஆல்பத்தை காமிக்கிறேன்.
ஸோ அவங்களோட 3 வயசு வரைக்கும் தான் ஒண்ணா இருந்தீங்க நீங்க. அதுக்கப்புறம் உங்கள அவங்க பார்க்கவே இல்ல. ஃபோட்டோஸ் எங்கேயுமே உங்கள பார்த்தது இல்லையா அவங்க?
பார்த்தா பார்க்க விட மாட்டா. அவள் பர்த்டேக்கு நிற்க மற்ற குழந்தைக்கு ஏதாவது ஸ்வீட் கொண்டு போய் கொடுத்தா அந்த ஸ்கூல்லேருந்து எடுத்துடுவாள். அதனால் அவள் படிப்பு கெட்டு போகும்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் அவள் ஸ்கூலில் போய் பார்க்குறத விட்டுட்டேன். ஏன் அட்வொகேட்டும் என்சி ராகவாச்சாரி அவரும் சொன்னார், நீ செய்கிறது கரெக்டு தான், ஏன்னா பெண் குழந்தைன்னா அம்மா கூட இருக்கிறது தான் நல்லதுன்னு.
அத்தனை வருஷத்துக்கு அப்புறமா கோர்ட்ல தான் அந்த கேஸ் நடக்கும்போது தான் பாக்குறீங்க. ஸோ அவங்களுக்கு அடையாளமே
அதை தான் நீங்கள் யாருன்னு என்னை கேட்க வேண்டிய நிலைமை. அவனுக்கு என்னையே அடையாளம் தெரியலை. நான் தான் சொன்னேன், நான் தான் உன்னை அப்பா, தமிழ் மதுரை பாஷையில். அதுக்கப்புறம் அவர் வந்து ஆக்ட் பண்ண மாதிரி 100 அப்பா அன்னைக்கு மட்டும் சொல்லிவிட்டா. அது வரைக்கும் அவன் தேடலை. என்னை தேவிகா மர்டர் பண்ணுற அளவுக்கு வந்தா, ஆளை விட்டு அடிக்க வச்சா, போலீஸ் கம்ப்ளைண்ட் போட்டு.
எதனால அதெல்லாம் பண்ணாங்க உங்கள அவங்க?
இந்த சொத்துக்காக தான்.
சொத்துக்காக.
எனக்கு பேர் வந்துருச்சு. ஒரே படத்தில் வந்து நான் வந்து எங்கேயோ போயிட்டேன்.
ஆனா உங்கள நாங்க கேள்விப்பட்டது வரைக்கும் வந்து அவங்க தான் உங்கள துரத்தி துரத்தி காதலிச்சாங்க, கல்யாணம் பண்ணி ஆசைப்பட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம்.
கரெக்டு, அதுதான் கரெக்ட், அதான் சொல்ல வரேன். நான் 50 ரூபா சம்பளம் பீம்சிங் சார்கிட்ட, கடைசி உதவியாளர் அசிஸ்டன்ட் டைரக்டர், பாவ மன்னிப்பு டைட்டிலில் பார்த்தாக்கா என் பேர் 5வது பேர் இருக்கும்.
ம்.
மதுரையில் என் நண்பர்கள் சொல்லுவாங்க, என்னப்பா பிரமாதமாக சொன்னேன், உன் பேர் கடைசியில் இருக்குது, படிக்கிறதுக்குள்ளே முடிஞ்சு போயிடுதுன்னு. சரிடா கீழே இருந்து படி, முதல்ல நான் தான் இருப்பேன் அப்படின்னு. அதே மாதிரி 7 வருஷத்துக்கு அப்புறம் அவர்கிட்ட வந்து நானே தனியாக வந்து படம் பண்ணி பிரசிடென்ட் அவார்டு வாங்கினேன். அது நானே எதிர்பார்க்கல.
எத்தனை படங்கள் நீங்க பீம்சிங் ஐயா கிட்ட ஒர்க் பண்ணீங்க அசிஸ்டன்ட் டைரக்டரா?
நான் வந்து 59ல் களத்தூர் கண்ணம்மா.
ஓ, அதான் முதல் படம்.
களத்தூர் கண்ணம்மா முடிவு எனக்கு ஆரம்பம்.
முடியும் போது போய் சேர்ந்திருக்கீங்க நீங்க அந்த படத்துல.
அது வந்து டி பிரகாஷ் ராவ் டைரக்ஷன்.
பாவரிசை படங்கள் ரொம்ப பிரபலம் பீம்சிங் ஐயாவோட படங்கள்ல. அண்ட் சிவாஜி ஐயா உட்பட நிறைய பேர் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. நீங்க சொன்னதுதான் அவரோட சிறப்பு தன்மை நீங்க சொன்னீங்க, எல்லாரோடையுமே அனுசரிச்சு போறது, எல்லாரையுமே கொண்டு போறதுன்னு சொல்லிட்டு. அதை தாண்டி அவரோட நீங்க எவ்வளவு வருஷம் நீங்க பயணிச்சீங்க? நீங்க 59ல வந்து சேர்ந்திருக்கீங்க, எவ்வளவு வருஷம் அவரோட நீங்க பயணிச்சீங்க?
நான் 67 வரைக்கும் இருந்தேங்க.
8 வருஷம் இல்லைங்களா?
அதாவது ஒரு ஹிந்தி படம் ஏவிஎம்ல படிக்காத மேதை, அந்த படத்துக்கு வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னுடைய தலையெழுத்து மாறப்பட்டது. அப்போ தான் தேவிகா என்ன என் மேலே என்ன எது காதலிதா இல்லை என்னவோ தெரியலை, அவங்க அம்மா கிட்ட தகராறு பண்ணி என்னை கூப்பிட விட்டு என் காலில் விழுந்து, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா செத்து போயிடுவேன்னு அழுதா. அம்மா, நான் வந்து 200 ரூபா சம்பளக்காரன், நீ ஆயிரக்கணக்கில் சம்பளம் வாங்குற, உன் தகுதிக்கு உண்டான டைரக்டரையோ ப்ரொடியூசரையோ பார்த்து கட்டிக்கோ. என்னுடைய 200 ரூபா சம்பளத்தில் குடும்பம் நடத்துகிறது தான் எனக்கு வேணும். நான் ஒத்துக்கலை. நான் அவகிட்டேருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக ஒரு 2 மாதம் டைம் கேட்டு வந்துட்டேன்.
ஓ, பீம்சிங் ஐயா படங்களையும் நடிச்சிருக்காங்க தேவிகா அம்மா. எப்ப ஆரம்பிச்சது உங்களோட பழக்கம்?
பாவ மன்னிப்பிலே இருந்தாங்க. அப்போ வந்து நானே புதுசு,
ம்.
ரொம்ப ஜாஸ்தியானது ஏஎல்எஸ் படத்தினால.
தேவிகா அம்மா வந்து பழனியில தான் ரொம்ப நல்ல பழக்கம், பாகப்பிரிவினை விட. பாவ மன்னிப்பு சொன்னீங்க.
அதுக்கப்புறம் பாவமணிக்கெல்லாம் அப்போ நானே புதுசே, கையை கட்டிட்டு தான் மூலையில் நிற்கணும்.
ஆ,
முதல்ல வந்து அப்ரெண்டிஸ், ஒன்றுமே தெரியாமல் நிற்கணும், படம் ஷூட்டிங் பார்க்கணும் ஒரு மாதம். அதுக்கப்புறம் என்னுடைய புத்தியை யூஸ் பண்ணிக்குவான்னு தான் ஒவ்வொரு வேலையாக தானாக கற்றுக்கணும். சொல்லி தெரியணும்ல, சொல்லி கற்றுக்க.
அவங்களுக்கு சீன்ஸ்லாம் நீங்க பேப்பர், டைலாக் பேப்பர் சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
அதில் அந்த அளவுக்கு நான் திருமலை மகாலிங்கம்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் டைலாக் இன்சார்ஜ்.
அப்ப எப்படி உங்களுக்கு நெருக்கம் ஏற்பட்டுச்சு உங்களோட அவங்களுக்கு?
அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து கண்டினியூட்டி பார்க்கணும், ட்ரெஸ் பார்க்கணும்.
பொசிஷன் என்ன பொசிஷன், எந்த டைலாக்ல எங்கே கை, அதெல்லாம் சொல்லும்போது நேரில் போய் சொல்ல வேண்டியிருக்கும்.
ம்.
சில நேரத்தில் டைரக்டர் சொல்லுவாங்க, இல்லைன்னா நீயே சொல்லுப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். அதாவது அவங்களும் பார்த்துட்டு இருப்பாங்க, யார் யாரும் நடமாட்டம் சுற்றி பார்க்கும்போது. அப்போல்லாம் நான் வந்து இந்த ஜீன்ஸ் எல்லாம் அப்போ வரல, ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட்டு தான் போடுவேன் நான்.
எப்பவுமே இப்ப நான் ஆரம்பத்துல கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க எப்பவுமே அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல ரொம்ப மிடுக்கான தோற்றத்துல இருப்பீங்க. இப்ப பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி கூட ரொம்ப தாடியோட இருந்தீங்க நீங்க. இப்பயுமே ஆனா தாடி கொஞ்சம் அந்த மாதிரி அப்படிதான் இருக்கீங்க. வயோதிகம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வேற ஏதாவது காரணம் இருக்கா இந்த ஒரு தோற்றத்துக்கு வந்ததுக்கு? ஏன்னா இப்ப ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருப்பீங்களா முன்னாடி?
இல்லை, அது வந்து வயோதிகத்தினால வந்த மாற்றமே தவிர்த்து உங்களுடைய வயசுக்கு உங்களுடைய சுருக்கங்கள் அவ்வளோ இருக்குது. 88 வயசில் எனக்கு என்ன இருக்கணுமோ அதுதான் இருக்கு.
இல்ல இல்ல, உடை அணியறதை பத்தி கேட்கிறேன். அது நீங்க வயதுக்கான மாற்றம் நிச்சயமா இருக்கும். உடை அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல பாத்துருக்கோம் இல்லையா, அது
உடை இப்போ இந்த மாதிரி உடை 82 வயசுக்காரங்க போட மாட்டாங்க. நான் கொஞ்சம் சிலது டார்க் ட்ரெஸ் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஒயிட் அண்ட் ஒயிட்லேருந்து பிளாக்காக மாறினேன் பூராமே.
Full black.
ஆமாம்.
பீம்சிங்கையோட நிறைய படங்கள் பண்ணிருக்கீங்க அந்த 7-8 வருஷத்துல. பெரிய நடிகர்கள் சிவாஜி சார் உட்பட நிறைய பேர் நடிச்சிருக்காங்கல்ல. யாரோடலாம் நல்ல நட்பு இருந்துச்சு உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் நடிகர்களோட?
நாகேஷ் ஃபஸ்ட்டு. நாகேஷ் எல்லார்ட்டையும் ரொம்ப ஃப்ரெண்டாக இருப்பான். உடனே வாடா போடாங்கிற அளவுக்கு
அப்படிதான் உங்களுக்கு பழக்கம், வாடா போடா ஃப்ரெண்டு தான்.
வாடா போடு தான். நான் ஸ்கூட்டர் வாங்கி வச்சுருந்தேன். அதுவும் இந்த நான் இல்லை, மதுரையில் என் ஃப்ரெண்டு துணிக்கடை வச்சுருக்கவர் மெட்ராஸுக்கு வருவார். நீ ஒரு ஸ்கூட்டர் வாங்கி வச்சுக்க, நான் வரும்போது யூஸ் பண்ணிக்கிறேன், நீ இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி அந்த ஃபென்டாபுலஸ்னு ஒரு ஸ்கூட்டர் அப்போ இருந்தது.
ஃபென்டாபுலஸ்.
அதை வாங்கி கொடுத்து ஒரு 2500 ரூபாய் போட்டிருக்கு. அந்த ராயல் என்ஃபீல்டு கம்பெனி தான், செல்ஃப் ஸ்டார்டர் ஒன்று.
அப்பயேவா? இது எப்ப 60கள்லையா இது?
நான் வந்து
இது பழனி ஷூட்டிங் பா
அந்த பழனி ஷூட்டிங் முடிஞ்ச உடனே 62ல் நான் போய் அந்த டிராஃப்டை காமிச்சு, சார் இது வந்திருக்கு, அவர் அனுப்பிச்சிருக்காரு, அவர் பெரிய பணக்காரர், அவர் இங்கே ஒரு ஸ்கூட்டர் வச்சுக்கணுங்க இருக்கார், 2500 அனுப்பிச்சிருக்காரு. ஏன்னா நீங்கள் என்கிட்ட பணம் கொடுத்தீங்க, நான் ஏதோ பணம் எடுத்து மாட்டி வாங்கிட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் பேர் வேணாங்கிறாரு, என் பேரில் வாங்கிக்கலான்னு. வாங்கிக்கப்பா, நான் ஒன்றும் மேலே சந்தேகப்படலை. அதனால் எது நடந்தாலும் சொல்லிடுறதுங்க. நான் சொல்லாமல் செஞ்ச வேலை தேவிகாவுக்கிட்ட சொல்லாமல் அவர்கிட்ட இருந்து ரீ ரெக்கார்டிங் பாம்பேக்கு போகாமல் வந்த பெரிய தப்பு. அதுக்கு எப்போ தேவிகா கிட்டே நான் பிரிஞ்சு வந்தேனோ அன்னைக்கு அவர் என்னை கூப்பிட விட்டார். நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய பழைய மாதிரியே பண்ணார். அவருக்கு பெருமையாக இருந்தது. என்னுடைய கடைசி அசிஸ்டண்ட்டு முதல் படத்திலேயே சிறந்த படம்னு
தேசிய விருது வாங்கினது.
ரிக்ஷாக்காரனுக்கு ஒரு சீனு எடுபடாதுங்க. அந்த ஒரு பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சுளாவும் அவங்களும் ஒரு ட்ரீம் சாங்கு.
அந்த ஒரு பாட்டு செலவு கூட என் படத்துக்கு நாங்கள் அப்போ 5 லட்சம் ரூபாயில நான் நெகட்டிவ் முடித்தேன்.
படத்துக்கு. ஓ! ரூ. 5,00,000 தான் ஆன மொத்த செலவு. tamil cinema நீங்க என்ன 59ல இருந்து இருக்கிறீங்க இங்க tamil cinema ல. ஒரு உதவி இயக்குனரா பணிபுரிஞ்சது 59ல இருந்து இல்லைங்களா? அந்த காலகட்டத்துல எடுத்துக்கிட்டா உங்களுடைய இயக்குனர்கள் உங்களோட நண்பர்கள் வட்டாரம் யார சொல்லலாம்? ஏன்னா இங்க கூட கேவி ஐயாவுடைய போட்டோ அங்க இருக்கு. அவருடைய லெட்டர் பார்த்தோம். ஸ்ரீதர் ஐயா அந்த காலகட்டத்துல இருந்தாங்க. ஸோ உங்களுக்கு உங்களோட நட்புனா யாரெல்லாம் சொல்லுவீங்க? எஸ்பிஎம் ஐயா இருந்தாங்க.
எஸ்பிஎம்மும் நானும் ஒன்றா கடத்திருக்கின்ற மாதிரி வேலை பார்த்தோம்.
அதனால தான் கேட்டேன் நான். அவர் அதே படத்துல அவருமே இருந்தாரு.
அவர் எடிட்டிங்கில் ஏவிஎம் ஸ்டாஃப். அவர் ஏவிஎம்முக்காக வந்தது. நாங்கள் பீம்சிங் யூனிட் தனி. அந்த ஒரு படத்தில் மட்டும்தான் எஸ்பிஎம் பண்ணார். அதுக்கப்புறம் அவர் இண்டிவிஜுவலாக போயிட்டார்.
உங்களோட நண்பர்கள் இல்லைன்னா நீங்க ரொம்ப நல்ல நட்புல இருந்தவங்க?
இல்லை, அவங்க தான் இன்னும் இருக்காங்க, இவங்க எல்லாம் போயிட்டாங்க. இவங்க நண்பர்கள் இல்லை, என்னை காட்டிலும் வயசில் மூத்தவங்க.
கொஞ்சம் சீனியர்ஸ் அவங்க. ஆமா.
ஸ்ரீதர்லாம் எனக்கு முன்னால் பெரிய டைரக்டர் ஆகிட்டவங்க. அவங்க என்கிட்ட என்னமோ இவர்கிட்ட நம்பியார் கூட போகும்போது அவருக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். கீழே விழுந்துட்டார் ஒரு தடவை. அவருக்கு ஒரு கண்ணு சரியில்லை, கம்பி குத்தி ஸ்ரீதருக்கு ஒரு கண்ணு தெரியாது. ஒரு பார்சில் உட்காரும்போது இடது கண்ணு தெரியாமல் கீழே விழுந்துட்டார். நான் தான் ஆஸ்பத்திரி கூட்டி போய் வைத்தியம் பார்த்தேன். அதனால் அவர் என் மேலே இது இருக்கும். அவ்வளோதான். நான் வந்து மற்றபடி யார்கிட்டையும் ஒர்க் பண்ணலை, இவர்கிட்ட தான் ஒர்க் பண்ணேன். பீம்சிங் தான் என் குரு.
நடிகர்கள் இப்ப நீங்க ஜெமினி ஐயா வச்சு இயக்கியிருக்கீங்க நீங்க. சிவாஜி ஐயா பண்ண படங்கள்ல நீங்க உதவி இயக்குனரா பணிபுரிஞ்சிருக்கீங்க.
முத்துராமன் நல்லா பழகுவார். ஸ்ரீதர் இவர் ஸ்ரீகாந்த் நல்லா பழகுவார்.
உங்களுடைய அப்பா வந்து சுந்தராம ஐயர் வந்து அவர்கள் தியாகராஜ பாகவதரை வச்சு அசோக் குமார்ன்ற படத்தை தயாரிச்சிருக்காங்க. ஒரு தயாரிப்பாளர்.
ஆமாம்,
மதுரையிலயுமே வந்து ஒரு டாக்கீஸே நீங்க இயக்குனீங்க. தியேட்டர் ரன் ஆயிட்டு இருந்தது.
அவர் மட்டும் இல்லை, சின்னப்பா வச்சு கூட படம் எடுத்திருக்காரு.
ஓ! பி சின்னப்பா வச்சு படம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அது வந்து அசோக்குமார், இது ரத்னகுமார்.
அப்படி ரத்னகுமார்.
பானுமதி அம்மா heroine அப்போ.
இல்ல இப்ப நீங்க இப்படி ஒரு தயாரிப்பாளர் குடும்பத்துல இருந்து வந்திருக்கீங்க நீங்க. ஆனா பீம்சிங் சார் கிட்ட கடைசி அசிஸ்டண்டா போய் சேர்ந்திருக்கீங்க. எதனால நடந்துச்சு இது? நீங்க ஒரு பணக்கார குடும்பத்துல இருந்து தான் வந்திருக்கீங்க. ஆனா ஒரு ஏடியா போய் சேர்ந்திருக்கீங்க.
அதான் எங்கள் குடும்பம் வறுமைக்கு போயிடுச்சு சொன்னேனே. படம் எடுக்க முடியாமல் வீட்டை அடமானம் வச்சு நான் இன்டர்மீடியட் படிச்சிட்டு இருந்தேன். டாக்டருக்கு படிக்கணும்னு நினச்சேன், அது நடக்கலை. 100ஆம் நாள் விழாவுக்கு பீம்சிங் சார் வந்து பாகவ படத்துக்கு மதுரைக்கு வந்தாங்க. யார் மதுரைக்கு வந்தாலும் எங்கள் அப்பாவை பார்க்காம போக மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
எங்கள் அப்பா ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு என்னை பற்றி. வேணாங்க, cinema ஃபோட்டோகிராஃபி வேணாம், என் கூட வரட்டும், நான் வச்சுக்கிறேன்னு சொல்லி 59 நான்.
அப்படிதான் வந்தது இங்க நீங்க.